Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட பிப்ரவரி 4 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இருக்கவங்க கிட்ட எல்லாம் உண்மையாக சொல்லிட்டான் அர்ஜுன் அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா என்னப்பா ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கப்புறமா வந்து ஒன்றுமே இல்லைப்பா, கையில் பார்வதியே அவன் மனசு இறங்கி வந்தாதான் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. டேய் என்னடா பார்வதி இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும், நீ போய் கூட்டிட்டு வா, பார்வதி இல்லாம இந்த வீடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே வந்து அர்ஜுனை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவ எங்க போயிருக்கான்னு தெரியுமா தெரியாதா அப்படிமா கேட்க, அவ வந்து ஆசிரமத்துக்கு தான் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்க போய் தேடுறதுக்காக போறான். அதுக்கு இடையிலே வந்து அவங்க ஆசிரமத்துல ரீச் ஆயிட்டா அங்க பார்வதி. அவ ரீச் ஆகி அங்க சிஸ்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இப்படி ஒரு தப்பை அர்ஜுன் எனக்கு பண்ணுவான்னு யோசிச்சே பார்க்க முடியல, கொஞ்ச நாளைக்கு நான் இங்க தங்கிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வந்து அங்க தங்கி இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கு இடையில வீட்டில் வந்து அர்ஜுன் அனுப்பிச்சு வச்சுட்டு வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சாரு, கிருஷ்ணவேணி, ருக்கு பாட்டி, மீனா பாட்டி அவங்கெல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி ஒரு துரோகத்தை வந்து பார்வதிக்கு பண்ணியிருக்கிறான். ஸோ அவளை வந்து எப்படி வந்து நம்ம சமாதானப்படுத்துறது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவள் வந்து எப்படி ஏத்துப்பா அர்ஜுனா அப்படிங்கிற மாதிரி, அர்ஜுன் அவ்வளோ நல்லவன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அவனே எப்படி பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதா வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மீனா பாட்டி முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி விடுது. பார்வதி ரொம்ப நல்லவ, அவ எப்படி வந்து இதுக்கப்புறம் அர்ஜுனை ஏற்றுவான், அர்ஜுனை வந்து ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்காம இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, அவன் அங்கிட்டு ரீச் ஆயிட்டான்ப்பா. அர்ஜுன் வந்து ரீச் ஆகி அங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். பார்வதியை பார்க்காம போக மாட்டேன், பார்வதியை எனக்கு பார்த்தா தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அங்கே இருக்கவங்கலாம் வந்து பார்வதியை மீட் பண்ணவே விடலை. அதுக்கப்புறமா சிஸ்டர் வந்து அவங்களும் பேசி பார்க்குறாங்க. அர்ஜுன் போகிற மாதிரி இல்லை, அவன் வந்து உட்காந்தே விட்டானாயா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டான் அந்த இடத்துலயே. நீ போய் பேசினா மட்டும்தான் வந்து அவர் இங்கேருந்து போவார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. அவ பேசுகிறா, ஆனால் பெருசாக எதுவுமே வந்து அவ வந்து ஆமாம் ஓகே நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லலை. அவள் வந்து எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கிறா. நீ இங்கேருந்து போகலன்னா என்ன நடக்கும்னே தெரியாது, நான் இனிமேல் வந்து அந்த குடும்பத்தில் வாழவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டா. எஸ், அவள் வந்து உங்கள் குடும்பம், நீயே, உங்கள் வீடு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா. நம்ம வீடு, நாம, நம்ம ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி வந்து எதுவுமே அவள் பேசலை. நீ அங்கேருந்து இவ்வளோ துரோகம் பண்ணிட்ட, அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எனக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி, ஸ்ருதி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறா. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்குது. ஸ்ருதி எனக்கு யாருமே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு வந்து ஒரு சம்பவம் தான். ஆனால் வந்து அதை வந்து இப்படி பேசியிருக்க கூடாது. அவன் பொண்ணே கிடையாது அப்படிங்கிற மாதிரி, ஃபேமிலியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. சரி நீ இவ்வளோ கேட்குற அதுக்காக வர்றேன், ஆனால் வந்து நான் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தேன் அப்படின்னா ஒரு நாள் கூட வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, நாளைக்கு சூசைட் பண்ணி செத்துருவேன் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அதுக்கப்புறம் அவனால் என்ன பேசுறதுன்னு தெரில. சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்க்குறதுக்கு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பார்வதி வருவாளா, காவ்யா என்ன ஆனா அப்படிங்கிற எல்லா கேள்விக்கும் அடுத்தடுத்து விடை கிடைக்க போகுது அப்படின்னு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.